அவங்க நிகழ்ச்சியில என் மகன் நல்லா உடுத்திருது அப்படின்னு சொல்லி ஒரு மீதியால போட்டிருக்கேன் உமா அது இல்லைங்க அவங்க நிகழ்ச்சியில உருக்கலாம் போட்டு அவன் வாங்கிக்க என்னக்க படிக்கிறது இல்லாம செஞ்சுப்பாங்க அது மட்டும் இல்லாம சாப்பாடு கொடுப்பாங்க எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கும்பிட்டு அங்க இருந்து அனுப்பி இருக்காங்க தெரியும் நல்ல இன்னும் இங்கே எங்களை அனுப்பிருந்தாங்க ரொம்ப கஷ்டம் தான் உண்மை கொய்யலாம் சொல்லல தானே பீச்சை மத்தியா உருப்பெல்லாம் வாங்கிதான் நாங்க மண்டபச்சில தட்டிப்பான கல்விதான் எங்க பிள்ளைய நான் வாங்கி தைக்க பிள்ளையை படிக்கா நிதியாத்த நிலைமை

போயும் தப்பா எதுவும் பேசியாது நாங்க இருக்கதான் அதான் நிலைமை அங்க போய் பேசுறது உண்மைதான் குங்குறோம் இதுதான் இங்க நிலைமையே இதுதான் தூத்துக்குள்ள கக்கி கொடுத்த வீட்டுல தான் நாங்க வாடுறோம் நிறை பிடிச்சி அதுலதான் தான் நாங்க வாடுறோம் எங்க ஊர்ல இருக்க யாரு வேணாலும் கேட்டு பாரு எங்களை பத்தி பெரும்மோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டா சொல்லுவாங்க இந்த எல்லாம் நீங்க அடுத்தடுத்த பக்கத்துல இருக்க தோட்டங்கள்லயும் கேட்டு பாருங்க தெரியும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லாதீங்க